ஏசப்பாவுக்கும் உங்களுக்கும் உறவு எப்படி இருக்குது? உங்களுக்கு அவருக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் நிதானிச்சு பாருங்கள். அடுத்தவங்களாம் சொல்ல வேண்டாம், உங்கள் மனசு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்பாவுக்கு உங்களுக்கும் எவ்வளோ ஒற்றுமை இருக்குது, எவ்வளோ ஐக்கியமாக இருக்கிறீங்க, எவ்வளோ உண்மையாக இருக்கிறீங்க, அவருக்கு பிரியமாக எவ்வளோ நடக்கிறீங்க, எவ்வளோ பிரியம் இல்லாமல் நடக்கிறீங்க, அதை நீங்களே நிதானிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரியமாக நடக்கிறேன் பிரதர், நிறைய தேவனுடைய சத்தியத்தை கேட்டு அதன்படி கீழ்ப்படிஞ்சு நான் இன்றைக்கி ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா சந்தோஷம், சூப்பர். ஆமாம். இல்லை பிரதர், நான் நிறைய விஷயத்தில் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறதில்ல, நிறைய விஷயத்தில் தவறுதேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணுன்னா நிதானிச்சு பாருங்கள். இன்னும் வளர வேண்டியது இருக்குது. பிசாசு உங்களை நிறைய வஞ்சித்து வச்சிட்ருப்பான். அவனுக்கு கை கொடுக்காதீங்க, தட்டி விட்டுட்டு அப்பாவுடைய கரத்தை பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய நிறைய இருக்குது, சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது, உங்களை கொண்டு தேவன் செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. அந்த அழைப்பையும் அந்த அரு பொறுப்பையும் உணர்ந்துட்டிங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். சின்ன பிள்ளையிலே உணர்ந்துட்டிங்கன்னா கொடுத்து வச்ச ஆட்கள், பெரியவங்க இந்த வயசில் உணர்ந்துட்டிங்கன்னா கொடுத்து வச்ச ஆட்கள். சரிங்களா? பாருங்கள், தேவனுக்கும் நமக்கும் அப்படி இருக்கணும் ரிலேஷன்ஷிப். அதுக்கு அடையாளம் நீங்கள் எவ்வளோ அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீங்க. உங்களுக்கே தெரியும் எதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் துணிகரமாக எவ்வளோ செய்கிறோம், கஷ்டப்பட்டு தப்பை செஞ்சிகிட்டு இருக்கிறோம், ஆண்டவருக்கு பிரியமாக வாழவே முடிய மாட்டேங்குது பிரதர் அப்படின்லாம் இருப்பீங்கன்னா உணர்ந்து பாருங்கள். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமாக வாழலாம், அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. கையை தட்டி அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆண்டவருக்கு ரொம்ப சூப்பராக பிரியமான ஒரு வாழ்க்கை வாழலாம். இன்றைக்கி நீங்கள் செய்கிற பாவத்திலேருந்தெல்லாம் விடுதலையாகி ஒரு பரிசுத்தமான பெட்டரான வாழ்க்கை வாழலாம். வாழ வைக்க அவரால் முடியும். வாழ்வதற்கான பலத்தை அவர் தருவார், கிருபைகளை தருவார். அவர் உங்களை சூப்பராக வழி நடத்துவார். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா, ஒத்து போனீங்கன்னா சூப்பராக மாற்றிடுவார். அதனால் மாறாது, நடக்காது அப்படிலாம் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக மாறும். அப்போ எவ்வளோ ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிறீங்க. சிலருக்கெல்லாம் பாருங்கள், கொடுத்து வச்ச ஆட்களாக இருப்பாங்க, பாவ இச்சையான எண்ணமே வராது. அப்படிலாம் இருந்தீங்கன்னா கொடுத்து வச்ச ஆட்கள். உங்களுக்கு இந்த செக்ஷுவல் காரியத்தில் பிறருடைய கணவனார் மேலே, பிறருடைய ம எனது மனைவி மேலே, சரிங்களா? ஆமாம், ஏதாவது ஆம்பளை ஆம்பளை ஆண்களை பார்த்தா உடனே வாவ் என்ன ஃபிகரியா அப்படிலாம் தோணாமல், ஏதாவது பெண்களை பார்த்த உடனே வாவ் சூப்பர் ஃபிகர் மச்சி அப்படின்ன மாதிரி அப்படிலாம் தோணாமல், உங்களுக்கு அப்படிப்பட்ட உணர்வே இல்லாமல் இருப்பீங்கன்னா கொடுத்து வச்ச ஆட்கள். இன்றைக்கி அதில் மீள முடியாமல் தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு.
ஆமாம், எண்பது வயசுலேயும் அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். எண்பது வயசுலேயும் அந்த மாதிரியான தவறான இந்த எண்ணங்கள்லாம் இருக்கும் பாருங்க. ஆனால் இருபது வயசுலேயும் அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க ஆண்டவருடைய பிள்ளைகள். சரிங்களா? அதனால் யோசிச்சு பாருங்கள், உங்களை நீங்களே நிதானிச்சு பாருங்கள், அந்த மாதிரி விஷயத்தில் எவ்வளோ உண்மையாக இருக்கிறீங்க. ஆமாம், உங்கள் கணவனாரை மட்டும் நேசிச்சுட்டு, ஆமாம், வீட்டில் உங்களுக்கு இருக்கிற வேலையை பார்த்துட்டு, உங்கள் பிள்ளைகளை பார்த்துட்டு, குடும்பத்தை பார்த்துட்டு நிம்மதியாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னா கொடுத்து வச்சால் சூப்பர். உங்கள் மனைவி மட்டும் நேசிச்சுட்டு, பிள்ளை மனைவி பிள்ளைகளெல்லாம் விசாரிச்சுட்டு சந்தோஷமாக இருந்தீங்கன்னா கொடுத்து வச்ச ஆட்கள். ஆ செல்ஃபோனில் ஏதாவது பொம்பளை போட்டோவை பார்த்தாலே சிலருக்கு இச்சைகள் வந்துடும், ரொம்ப கஷ்டம். அதுலேருந்து தேவன் தூக்கி எடுப்பார். ஆனால் அதெல்லாம் சரி பண்ண பாருங்க. மனைவி இருக்கும், புரியுதுங்களா? மனைவி இருக்கும், ஆனாலுமே மனைவி கூட இருந்தாலுமே, மனைவி கூட இருக்கும், ஆனாலுமே கூட பாருங்கள், வேறு பெண்கள் மேலே தான் ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது கஷ்டம் பாருங்கள் அந்த வாழ்க்கையெல்லாம். அவங்க வாழ்க்கையில் நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஏன்னா அதனால தான் நம்மளுக்கு ஆசீர்வாதமே இல்லையோ அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். தேவன் நம்ம மேலே அன்பாகவே இல்லையோ, நம்ம இப்படியெல்லாம் பாவம் செஞ்சிட்ருக்கிறோம், அப்போ எப்படி அவர் நம்மளை ஆசீர்வதிப்பாருங்கிற அந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். குற்ற மனசாட்சி உள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். நன்மை பெற்றுக்கொள்ள ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நான் தான் இவ்வளோ பெரிய பாவியாக இருக்கேனே, இப்போ எப்படி ரட்சிக்கப்படுற, எப்படி எனக்கு கர்த்தர் செய்வார்? ஆமாம், நல்லவங்களுக்கு செய்வார், நம்ம தான் ரொம்ப பாவியாக இருக்கிறோமே, நம்ம பொழப்பு இப்படி தான், நம்ம வாழ்க்கை இப்படி தான், நம்ம கடைசி வரைக்கும் இப்படியே வாழ்ந்துட வேண்டியதான் அப்படின்லாம் இருப்பாங்க பாருங்கள். அப்படி கிடையாது. அதனால தான் இந்த மாலை நேரத்தில் உங்களுக்கு நற்செய்தியை சொல்கிறேன். தேவன் ஒரு சூப்பரான வாழ்க்கை வச்சுருக்கார். அதுலேருந்து மீட்டெடுக்க தேவனால் முடியும். அதுலேருந்து மீட்டெடுத்து ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வைக்க தேவனால் முடியும். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அதனால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு நினச்சிடாதீங்க. முடியும். உங்களால் முடியாமல் இருக்குமா? இருக்கும். உங்களோட நிறைய பேர் சூப்பரான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதெல்லாம் ஜெயிச்சு வாழ்கிறவங்க இருக்கிறாங்க. பிரதர் அண்ட் சிஸ்டர், அநேக சாட்சிகள் உண்டு. புரியுதுங்களா? ஆமாம், நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க, யார் மேலேயும் இச்சை வராமல் ஆண்டவரை பற்றி கொள்கிறவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? இல்லைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அதனால் ஏமாந்து போயிடாதீங்க. இப்படி தான் போல் ஒரு ஆணுன்னு இருந்தால் இப்படி தான் உணர்வுகள் இருக்க தான் செய்யும் போல், கடைசி வரைக்கும் இப்படி தான் போல். ஏன்னா எண்பது வயசுலேயும் இந்த மாதிரி பாலியல் ரீதியாக கே நம்ம படிக்கிறோம் இல்லையா, தவறு செஞ்சிடறாங்க இல்லையா? எண்பது எண்பத்தஞ்சு வயசு வயசான காலத்துலேயும் இந்த எண்ணம் போகவே போகாதா? இப்போ நமக்கும் இப்படி தானா அப்படிலாம் தோணும். அப்படிலாம் இல்லை. கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் மறுரூபமாக ஆக, மகிமை அடைய மகிமை அடைய, மறுரூபமாக ஆக ஆக உங்கள் வாழ்க்கையில் வேற மாதிரி சூப்பராக இருப்பீங்க. ஓகே, கர்த்தர் நல்லவர், அதை தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமென்.